JAYAPLUS நேயர்களுக்கு வணக்கம். இது Achum Asalum நிகழ்ச்சி. வழங்குவதற்காக அனுப்பிரியா டிசோசா நான். இன்றைய விருந்தினராக குமரேசன், மூத்த பத்திரிகையாளர். வணக்கம் சார். சார், தேர்தல் நெருங்கினதுனால தேர்தலை குறித்து நிறைய நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். முதல் நிகழ்வாக வந்து தேர்தல் முடியும் வரை நகர்ப்புற பகுதி மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் கூட்டம் நடத்த அனுமதிக்க கூடாது என மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து டிஜிபிக்கு, தமிழக டிஜிபிக்கு வந்து உத்தரவிட்டிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு பக்கம் இந்த தேர்தல் நேர்மையாகவும் சுதந்திரமாகவும் நடத்துவதை உறுதிப்படுத்த வேண்டிய கடமை பிரதானமாக தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறது. எனவே தேர்தல் அதிகாரி அந்த அந்த கடமையை நிறைவேற்றும் வகையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதற்கான ஆணைகளை பிறப்பிக்க வேண்டும், வழிகாட்டல்களை மேற்கொள்ள வேண்டும். அதெல்லாம் கரெக்டாக அப்படி தான் எதிர்பார்க்கிறோம். அது நடுநிலையாக இருக்க வேண்டும், சமநிலையோடு இருக்க வேண்டும், யாரையும் பாதிக்காத அளவில், அல்லது தேர்தல் ஆணையம் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு பக்கத்துக்கு சார்பாக நடந்து கொள்கிறது என்கின்ற சந்தேகம் வராமல் பார்த்து கொள்கிற பொறுப்பும் அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அண்மை காலமாகவே பார்த்தீங்கன்னா, சில ஆண்டுகளாகவே நான் சொல்கிறேன், தேர்தல் ஆணையத்தின் ஒவ்வொரு நடவடிக்கையும் ஒரு சந்தேகத்துக்கு உட்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் தேர்தல் அறிவிக்கப்படுகிற தேதியிலிருந்து ஒவ்வொன்றா சொல்லலாம், ஆளுங்கட்சியில் இருப்பவர்களுக்கு சாதகமாக இதெல்லாம் நடத்தப்படுகிறதுன்னு.
நிச்சயமாக சமூக வலைதளங்களில் கூட இந்த மாதிரியான விஷயங்கள் ட்ரோல் ஆகிட்டே இருக்கு. என்னன்னா, அதிகார மையத்தின் கைப்பாவையாக செயல்படுகிறதா தேர்தல் ஆணையம் அப்படின்லாம் வந்து எழுதிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க ஒரு சுதந்திரமாக அரசியல்வாதிகளுக்கு, அரசமைப்பு சாசனத்துக்குத்தான் அவர்கள் கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டுமே தவிர ஆட்சியில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு அல்ல. ஆனால் அப்படி நடந்து கொள்கிறார்களா என்கிற சந்தேகம் அண்மை காலமாக இருக்கும். கடந்த காலங்களில் தேர்தல் ஆணையம் தன்னை நிறுவி காட்டியிருக்கிறது. பல்வேறு விஷயங்களுக்கு கெடுபிடியான நடவடிக்கை எடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது என்பதே சில பேர் அங்கே ஆணையர்களாக போய் அமர்ந்த பிறகு தான் உலகத்துக்கே தெரிய வந்தது, இந்தியாவுக்கு தெரிய வந்தது. அப்படிப்பட்ட நல்ல மரபு இருக்கிறது. ஆனால் அண்மை காலமாக அந்த மரபு அரிக்கப்பட்டது போன்ற ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று தான் இப்போ நீங்கள் சொன்ன இந்த கெடுபிடிகள். நான் என்ன சொல்கிறேன், நகரப்புறங்களில் இருக்கின்ற இது தெருக்கள், சாலைகள், தெருமுக்குகள் என்ன இங்கெல்லாம் கூட்டங்கள் நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறேன். வேறு எங்கே நடத்துறதுன்னு எனக்கு தெரியல. என்ன ஆகாயத்தில் போய் நடத்த முடியுமா? கூட்டங்கள் நடத்துவது என்பதே மக்கள் எங்கே கூடுகிறார்களோ அங்கே தானே போய் நடத்த முடியும். அல்லது அந்தந்த கட்சிகளுடைய அந்தந்த வேட்பாளருக்கான தனிப்பட்ட கூட்டங்களாக இருந்துச்சு வைங்க, அது எங்கேயோ ஏதோ ஒரு ஹாலில் கூட நடத்திட்டு போயிடலாம். இது பொதுமக்களை சந்தித்து நாங்கள் இதையெல்லாம் செய்ய போகிறோம் என்று சொல்வதற்கான கூட்டம் இந்த நேரத்தில் சொல்லாமல் வேறு எப்போது சொல்ல முடியும்? எனவே இந்த கெடுபிடி என்பது கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்காக தெரிகிறது. என்னென்னா, இதில் ஆகாயத்தில் போய் செய்ய முடியுமான்னு நான் கேட்டேன். இது அப்படி ஒரு நடந்திருக்கிறது, அதை சொல்ல வர்றேன். அதை ஆனால் தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளாமல் இருந்தது. குஜராத்தில் சட்டமன்ற தேர்தல் நடந்தபோது, கடைசியாக சட்டமன்ற தேர்தல் நடந்தபோது கடைசி நாளில் யாரும் ரோட் ஷோ நடத்தக்கூடாது என்று ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அது வழக்கப்படி உள்ள ஆணை. அது காங்கிரஸுக்கும் பொருந்திய, ராகுல் காந்திக்கும் அந்த தடை விதிக்கப்பட்டது, மோடி அவர்களுக்கும் விதிக்கப்பட்டது. ஏன்னா பிரதமராக இருந்தாலும் கூட அது குஜராத் தேர்தலை ஒரு கௌரவ பிரச்சனை என்பதால் எல்லா இடங்களுக்கும் சென்று அவர் பிரச்சாரம் செய்தார். இப்படி ரோட் ஷோ பண்ணக்கூடாதுன்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணார்னா, சீ பிளேன்னு சொல்லுவாங்கள்ல, கடல் விமானம், அந்த விமானத்தில் ஏறி ஒரு சுற்று அடித்தார்.
ஆமாம்.
மக்களை அதை அப்படி ஏறிட்டு பார்க்க வைக்கிறது. இது ஒரு அத்துமீறல். நான் அவர் போகிறாரு எல்லாருக்கும் தெரியும். அப்போ இது குறித்து புகார் செய்த போது அதை ஆணையம் கண்டுகொள்ளவே இல்லை. இப்படியெல்லாம் எல்லாரும் சீ பிளேன் எடுத்து ஓட்டிகிட்டு தெரிய முடியுமான்னு தெரியல எனக்கு. அப்போ இது யாரை முக்கியமாக தாக்குகிறது என்றால், யாருக்கு அதிகமான நெருக்கடியை ஏற்படுத்து என்றால் எதிர்க்கட்சிகளுக்கு, சிறிய கட்சிகளுக்கு, சுயேட்சை வேட்பாளர்களுக்கு என்று தான் சொல்லணும். சுயேட்சை வேட்பாளர்கள் கூட வேறு வழிகளில் வீடு வீடாக கூட சொல்வார்கள். எனக்கு என்ன அச்சம் வருகிறது என்றால், இந்த கெடுபிடிகள் போக வெயிலில் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று ஒரு கெடுபிடி வருகிறது, பிரியாணி கொடுக்கக்கூடாது என்று ஒரு கெடுபிடி வருகிறது. இப்படி ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. அதற்கெல்லாம் கட்டுப்பாடு விதிக்கப்படுகிறது. அப்படி வருகிற போது எனக்கு எதிர்காலத்தில் தெரு தெருவாக கூட பிரச்சாரம் செய்யக்கூடாது, வீடு வீடாக செல்லக்கூடாது, உங்களுடைய பிரச்சாரங்களை டிவி மூலமாக செஞ்சுக்குங்க, வாட்ஸ்அப் மூலமாக பண்ணிக்குங்கன்னு சொல்ல போகிறாங்களா எனக்கு தெரியலை. அப்போ இது வந்து ஒரு விதமான ஜனநாயக வெளின்னு சொல்கிறோம்ல, ஸ்பேஸ் ஃபார் டெமோக்ரஸி, அதை வந்து சுருக்குகிற வேலையாக இருக்கிறது. தேர்தல் ஆணையம் இப்படி அத்துமீறிய செயல்களுக்கு போகக்கூடாது. இது குறித்தெல்லாம் அரசியல் கட்சிகளோடு அவர் உட்கார்ந்து பேசினார்களா என்பது நமக்கு தெரியல.
நாராயணன் என்பவர் போட்ட பொது நல வழக்கில் தான் வந்து நீதிபதி, விசாரணை நீதிபதி வந்து இதை தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி பொதுநல வழக்குகள் அதிகமாயிட்டே வந்துட்டு இருக்கு இல்லையா?
அதான் நான் தேர்தல் ஆணையம் எவ்வாறு நடுநிலையாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்குறோமோ அது போல தான் நீதிமன்றம். இதில் நீதிமன்றமும் ஒரு அரசமைப்பு சாசனத்துக்கு கட்டுப்பட்டு தான் இருக்க வேண்டும். ஒருவர் ஒரு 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 இந்த மனநிலை இருக்குல்ல, தேர்தல் என்றாலே ஒரு அசூயையாக பார்ப்பது, இந்த தேர்தல் நடைமுறைகளை வந்து இடைஞ்சலாக பார்க்கிற ஒரு மனநிலை
ஆனாலும் பல அதிரடி தீர்ப்புகள்லாம் வழங்கியிருக்கே நீதிமன்றங்கள்.
அது. ஆனால் இந்த இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட மனநிலை இருக்குல்ல, தேர்தல் இந்த பிரச்சார நடவடிக்கை இதெல்லாம் ஒரு இடைஞ்சலாக பார்க்கின்ற சில பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எடுத்து கொடுப்பது போல் அவர்களுக்கு ஆதரவாக நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. எனவே இது வந்து எப்படி தேர்தல் ஆணையம் அத்துமீறுகிறது என்று நான் சொன்னேனோ அதுபோல தான் நீதிமன்றமும் இதில் அத்துமீறி இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். இது ஒரு சீர்தூக்கி பார்த்து இப்படிப்பட்ட தீர்ப்புகளை வழங்க அவருக்கு அட்வைஸ் பண்ணலாம். ஆனால் அந்த கூட்டம் நடத்துகிற போது ஏற்கனவே கூட்டம் இவ்வளவுதான் இருக்க வேண்டும், இவ்வளவு வாகனங்கள் தான் கொண்டு வர வேண்டும், இந்த நேரத்துக்குள் முடித்து விட வேண்டும் என்றெல்லாம் கட்டுப்பாடு இருக்கின்றன. அந்த கட்டுப்பாடுகளை முறையாக கண்காணிக்கவும் செயல்படுத்தவும் நீதிமன்றம் உறுதிப்படுத்தினாலே போதுமானது. ஆனால் அதுக்கு பதிலாக இவ்வாறு இந்த தெருக்களுக்கு போகக்கூடாது, சாலைகளில் கூட்டம் நடத்தக்கூடாது என்று சொல்வதெல்லாம் நம் நாட்டு சூழலில் பொருத்தமற்ற ஒரு ஆணை என்றாகத்தான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார். அடுத்த நிகழ்வு என்னன்னு பார்த்துலாம். பீகாரில் காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி வந்து கூட்டணி உறுதியாகி இருக்கு. இதை பத்தி உங்களுடைய பார்வை சார். தொகுதி பங்கீடு வந்து ஒரு இழுபறியிலேயே இருந்த இதுல காங்கிரஸ் வந்து 11 தொகுதியை கேட்டாங்க. ஆனா இப்போ வந்து 9 தொகுதிகள் வந்து காங்கிரஸ்க்கு வழங்கப்பட்டிருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
ஆமாம், அதாவது இது ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் மத்தியில் ஆட்சி மாற்றம் என்பது உறுதியாக வேண்டுமென்றால் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் வலுப்பெறுவது வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்காக பீகார் போன்ற முக்கியமான மாநிலங்கள், ஏன்னா கொஞ்சம் அதிகமான எம்பிக்களை அனுப்பக்கூடிய மாநிலங்களில் அதுவும் ஒன்று. அது போன்ற மாநிலத்தில் சரியான ஒரு உடன்பாட்டோடு, உத்தரப்பிரதேசத்தில் அது அப்படி உருவாகலைங்கிற ஒரு கவலைக்குரிய விஷயம் இருக்கிறது. அதில் காங்கிரஸ் வந்து சரியான அணுகுமுறை மேற்கொள்ளவில்லை, மாயாவதியுடனும் இவர்களோடும் இவர் சரியான ஒரு ஏற்பாட்டிற்கு அவர் செல்லவில்லை என்கின்ற ஒரு விமர்சனம் இருக்கிறது. ஆனால் பீகாரில் அவர்கள் 11 இடங்களை வலியுறுத்தினாலும் கூட இறுதியில் 8 என்று அவர்கள் ஆர்ஜேடியிலேருந்து 8 இடம் தான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கடைசி ஒரு இடம் அதிகரித்து 9 இடம் என்று முடிவாகியிருக்கிறது. இது ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் காங்கிரஸ் எந்த அளவிற்கு நாடாளுமன்றத்தில் செல்வது தன்னுடைய
இல்லை, இதுல ஒரு கருத்தும் வந்தது இல்லையா, காங்கிரஸ் வந்து அதிக தொகுதியை கேட்கறதுனால நீங்க தனித்தே போட்டியிடலாம் அப்படின்னு கூட ஒரு கருத்து சொன்னாங்க அப்படின்ற மாதிரி கூட தகவல் வந்தது.
அது கருத்து அதாவது ஒரு வரும்போது ஒரு அதெல்லாம் ஒரு கோபத்தில் வெளிப்படுகிற வார்த்தைகள் என்ன, அப்படி கேட்காதான் நீங்களே இப்போ நின்றுக்குன்னு சொல்கிறது. ஆனால் என்ன விஷயம் என்றால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு கூட்டணி அரசியல் என்பது தவிர்க்க முடியாத ஒரு தேவையாகிவிட்டது. காங்கிரஸுக்கும் ஒரு கூட்டாளி தேவை, ஆர்ஜேடிக்கும் இன்னொரு கூட்டாளி, காங்கிரஸ் போன்ற ஒரு கூட்டாளி தேவை. அதை மறுத்து விட முடியாது. அகில இந்திய அளவில் தமிழ்நாட்டிலே அதானே பார்க்குறோம். கூட்டணி அரசியல் என்பது ஒரு வகையில் ஆரோக்கியமானது தான். இதன் காரணமாகவே மாநிலத்தின் நலன்களில் மத்திய ஆட்சிக்கு வருகிற யாராக இருந்தாலும் மாநிலத்தின் நலன்களை விட்டு கொடுக்காமல் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். எனவே அந்த வகையில் நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் தனக்கு உரிய இடம் கிடைக்க வேண்டிய எதிர்பார்ப்பில் முழு நியாயம் இருக்கிறது. அதே அளவுக்கு அந்த மாநில அளவில் செல்வாக்குள்ள கட்சிகளுக்கும் அதே நியாயங்கள் இருக்கின்றன என்பதையும் காங்கிரஸ் புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்லை, இப்போ நடந்துட்டு இருக்க தேர்தலை வந்து இவங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம், இவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு குறைவு அப்படின்றத வந்து ப்ரிடிக்ட் பண்ணவே முடியல இல்லையா? ஏன்னா கருத்து கணிப்புகளும் வந்து முரண்பாடான விஷயங்களையே சொல்லிட்டு இருக்கு. மக்களுடைய மனதை வந்து பிரதிபலிக்கிற மாதிரியே கிடையாது அப்படின்றதும் ஒரு சம்பவமா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு.
ஆமாம், அது பொதுவாக கருத்து கணிப்பு பற்றி அது ஒரு கருத்து திணிப்பு தான் என்கிற விமர்சனம் காலங்காலமாக இருந்து வருகிறது. எனக்கு அதை பற்றிய ஒரு வலுவான கருத்து உண்டு. என்னவென்றால், நாம் நமது நாடு போன்ற இன்னும் முழுமையான கல்வியும் ஜனநாயக கல்வி, நான் சொல்கிறது வெறும் அகடமிக் எஜுகேஷனை சொல்லலை, எஜுகேஷன் ஆஃப் டெமோக்ரஸி, அது ஜனநாயக மாண்புகள் பற்றிய கல்வி இன்னும் போய் சேராத ஒரு, அதனால தான் இங்கே ஈஸியாக பணம் கொடுத்து வாக்குகளை வாங்க முடிகிறது, ஈஸியாக சாதியை சொல்லி வாக்குகளை வாங்க முடிகிறது, ஈஸியாக உங்களுடைய பக்தி உணர்வை பயன்படுத்தி வாக்குகளாக மாற்ற முடிகிறது. இங்கே ஜனநாயகத்துக்கு எதிரான எல்லா விஷயமும் நடக்கிறது. ஆகவே தான் இதற்கெல்லாம் மாறாக ஒரு நடவடிக்கை வேண்டும் என்பதுதான் நம்ம எதிர்பார்க்கிறது. அதற்கு அந்த அந்த இது எடுத்து கொடுங்க மறுபடியும்.
கருத்து கணிப்பு சார்,
அந்த கருத்து கணிப்புங்கிறது எதில் எப்படி இடைஞ்சலாகிறது என்றால், இப்படிப்பட்ட ஜனநாயக கல்வி இல்லாத ஒரு நாட்டில் ஒரு சாதாரண ஒரு அரசியல் ரீதியாகவே அணிபுரிந்திருக்கிறவர்கள் பற்றி கவலை இல்லை. அவர் ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவாளராக இருப்பார், அந்த கட்சிக்கு தான் வாக்களிப்பார், அது வேறு விஷயம். இப்போ ஆனால் அது இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் நடுநிலையில் இருக்கிறாங்க பாருங்கள், அவங்ககிட்ட ஒரு கணிசமான பேர்கிட்ட என்ன மனநிலை உண்டு என்றால், ஜெயிக்கிற கட்சியை பார்த்து ஓட்டு போட்டுருவோம், அதுதான் பாதுகாப்புன்னு நினைப்பாங்க. ரொம்ப மோசமான மனநிலை அது.
மனநிலை.
எந்த கட்சியை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று யோசிக்கிறது இல்லை, யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்து அவங்களுக்கு ஓட்டு போடுவோம்னு நினைக்கிறது. அதை தூண்டி விடுகிற வேலையைத்தான் இந்த கருத்து கணிப்புகள் செய்கின்றன. ஏன்னா அது வந்து ஒரு ஜனநாயகத்தை கேடு. அதனால் என்ன பலன்? நான் இப்போ அடுத்த மாதம் தெரிய வேண்டிய ரிசல்ட்டை இன்றைக்கே நான் தெரிஞ்சுக்கிறதுனால எனக்கு என்ன பலன் அதில் கிடைக்கிறது? வேண்டுமென்றால் எதிர்க்கட்சிகள், இப்போ ஆளுங்கட்சிக்கு சாதகமாக ஒரு கருத்து கணிப்பு வருகிறது என்றால் எதிர்க்கட்சிகள் இன்னும் முனைப்பாக, இன்னும் தீவிரமாக என்ன சில சமரசங்களுக்கு தயாராகி வேலைகளை செய்வதற்கு வேணால் அது தூண்டுதலாக இருக்குமே தவிர மற்றபடி பொதுமக்களுக்கு அதனால் எந்த பயனும் இல்லை. டீ கடையில் உட்காந்துட்டு அதை பற்றி சுவராசமாக பேசி கொண்டிருக்கலாம் என்பதை தாண்டி இந்த கருத்து கணிப்புகளுக்கு ஜனநாயகபூர்வமான பங்களிப்பு எதுவும் கிடையாது. தேர்தல் ஆணையம்
ஒட்டுமொத்தத்தில் இந்த கருத்து கணிப்புகள் எதுவுமே அவசியமற்றது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாக நான் அது அவசியமற்றதுங்கிறதான் என்னுடைய கருத்து. அது வந்து யார் ஜெயிக்க வேண்டும்னு பேசலாம், அது எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்கிறது. இந்த அமைப்பு, இந்த அணி அல்லது இந்த கட்சி வெற்றி பெற்றால் இந்தந்த வகையில் நாட்டுக்கு நல்லது, இந்த அணி இந்த கட்சி தோல்வி அடைவதும் இந்த நாட்டுக்கு நல்லது என்கிற கோணத்தில் கருத்துக்களை வைக்கலாம். அதில் தவறு இல்லை. அதில் மக்கள் கருத்து என்ன என்பதை கேட்டு வெளியிடலாம். அதில் உங்களுக்கு ஒரு அணுகுமுறை இருக்கலாம், எனக்கு ஒரு அணுகுமுறை இருக்கலாம், அதுலேயும் தவறு இல்லை. ஆனால் இதுதான் கணிக்கும் இதுதான் வெற்றி பெறும் என்று ஜோசியம் சொல்வது இருக்க, இவர்களுக்கு இவ்வளோ இடம் கிடைக்கும் என்று ஜாதகம் சொல்வது இருக்கிறது, அது மோசமானது, ஜனநாயகத்துக்கு மோசமானது.
அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைய தலைவர்கள் எல்லாமே ஆருடம் சொல்லிட்டு இருக்காங்களே
<laughs> தலைவர்கள் பலரும் சோதிடரம் போய் நேரம் கழிச்சு தான் போய் வேட்புமனு தாக்கலே செய்கிறார்கள். அப்படிப்பட்ட காலத்தை தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அது வேறு விஷயம்.
சார். அடுத்த நிகழ்வாக நம்ம பார்க்க போகிறது வந்து வக்பு வாரிய அலுவலகத்தில் வந்து சிபிஐ அதிகாரிகள் வந்து சோதனை நடத்தியிருக்காங்க நேற்றைக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை சார். அதாவது உதவி பேராசிரியர்கள் நியமனத்தில் நடைபெற்ற முறைகேடு தொடர்பாக தான் வந்து இந்த வித்தியாசங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து சார்.
ஆமாம், அதாவது வக்ஃபு வாரியமோ அல்லது இது போன்ற ஒரு சமூகம், குறிப்பிட்ட சமூக மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற அமைப்புகள் எதுவாக இருந்தாலும் அந்த அமைப்புகள் எந்த நோக்கத்திற்காக ஏற்படுத்தப்பட்டனவோ அந்த நோக்கத்தை முறையாக செயல்படுத்துகின்றன என்பது கண்காணிப்புக்கு உரியது. அந்த அமைப்புகளில் நடக்கக்கூடிய அத்துமீறல்கள் எதுவாக இருந்தாலும் விசாரணைக்கு உட்பட்டது தான். அது ஒரு சிறுபான்மை மக்களுக்கான அமைப்பு என்பதால் அது ஏதோ விசாரணைக்கெல்லாம் அப்பாற்பட்டது என்ற எண்ணம் தேவையில்லை. ஏன்னா சில பேர் அப்படி சித்தரிக்க முயல்கிறார்கள்.
ஏனென்றால் சொல்லப்போனால் ஒரு வக்பு வாரியம் போன்ற ஒரு அமைப்பில் ஒரு முறைகேடு நடக்கிறது என்றால் சிறுபான்மை மக்கள் அதனால் பாதிக்கப்படுகிறார்கள். ஏன்னா அதில் தகுதி உள்ளவர்கள், உண்மையிலேயே பொறுப்புகளுக்கு வர வேண்டியவர்கள், அதற்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுகிற சூழல் இப்படிப்பட்ட முறைகேடுகளால் நடக்கிறது. எனவே இதை வந்து ஏதோ சிறுபான்மை மக்களுக்கு எதிரான நடவடிக்கையாக பார்க்க வேண்டியதில்லை. சிறுபான்மை மக்களுக்கான ஒரு அமைப்பு, நிறுவனம் வகுப்பு வாரியம், அவருடைய கல்வி, அவருடைய வாழ்க்கை வசதிகள், குடியிருப்பு தேவை என்று பல்வேறு நோக்கங்களுக்காகத்தான் அது ஏற்படுத்தப்பட்டது. அவற்றை செயல்படுத்துவதிலே முறைகேடுகள் நடந்திருக்கின்றன என்றால் லஞ்சம், அதுதான் பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள் நியமனத்தில் பணம் கைமாறி இருக்கிறது அல்லது பொருத்தமற்றவர்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் புகார்.
ஊழல்.
எனவே அந்த அடிப்படையில் திடீர் ஒரு விசாரணை நடக்கிறது என்பதும் அந்த விசாரணை என்ன கண்டறியப்பட்டது என்பது விரைவிலே மக்கள் கவனத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும். ஏன்னா பல நேரங்களில் பார்க்குறோம் இப்படிப்பட்ட சில ரெய்டுகள் நடக்கின்றன. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்முன்னு ஆயிடுவாங்க. என்ன கண்டுபிடிச்சிங்க, அதன் மூலமாக யார் மீது என்ன நடவடிக்கைக்கு ஆணையிட்டிருக்கிறீர்கள், அல்லது ஒன்றும் கண்டுபிடிக்கல, பெரிய அளவுக்கு தெரியவில்லை, அதையாவது வெளிப்படுத்தணும்ல. அப்படியெல்லாம் சிபிஐயும் வெளிப்படுத்துறதில்ல, வேறு விசாரணை அமைப்புகளும் வெளிப்படுத்துறது. அதனால் மக்களுக்கு அது வந்து இந்த நடவடிக்கையின் மூலமாக அந்த நிறுவனத்தின் மீது ஏதோ ஒரு பார்வை ஏற்படுதுக்கு பாருங்கள். அந்த சந்தேக பார்வை மட்டும்தான் தொடரும். அது நீங்குவதற்கான வழியை இவர்களாம் செய்ய வேண்டும். ஆனால் அதை செய்வதில் இப்போ இதை வலியுறுத்தலாம். வகுப்பு வாரியத்தில் நீங்கள் நடத்தின நடவடிக்கை ஓகே, ஆனால் என்ன கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கிறதையும் அதன் மூலமாக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை விரைவாக மக்கள் கவனத்துக்கு கொண்டு வாருங்கள். அவ்வளோதான்.
நிச்சயமா எதா இருந்தாலும் மக்களுடைய கவனத்திற்கு கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ணமா இருக்கு.
ஆமாம்,
சார், அடுத்த நிகழ்வா நம்ம பார்க்க போறது வந்து சிவகங்கையில் முன்னாள் அமைச்சர் ராஜகண்ணப்பனை காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள்லாம் சந்திச்சிருக்காங்க. கார்த்தி சிதம்பரம் சந்திச்சிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தல் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவளித்து Tamilnadu முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு அவர். அது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
நிச்சயம் அவர் நல்லா திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார். இந்த நேரத்தில் திமுக அணிக்கு இவரை போன்றவர்கள் வந்திருப்பது என்பது கண்டிப்பாக ஒரு கூடுதலாக அந்த பிரச்சாரத்தில் அவருடைய பரப்புரைக்கு ஒரு வலிமை சேர்க்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக மத்திய ஆளுங்கட்சியை அவர் கடுமையாக விமர்சித்திருக்கிறார்.
ஆமா, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவில் உட்கட்சி ஜனநாயகம் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காரு ஆணித்தரமா.
ஆமாம், அது நம்ம பார்க்குறோம்ல, என்ன அந்த உட்கட்சி ஜனநாயகம் என்பது கடைசியில் எங்கே போய் நிற்கிறது என்றால், ஏன்னா எந்த காலத்தில் அது இருந்துச்சுங்கிற கேள்விலாம் இருக்கிறது என்றாலும் கூட இப்பொழுது மிக வெளிப்படையாக வெளிவந்திருக்கிறது. ஏதோ ஒரு அவர்களுக்குள்ளே ஒரு ஒருங்கிணைந்த செயல்பாடு. ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது அதிமுக ஒருங்கிணைக்க முடிந்த அளவிற்கு இப்பொழுது ஒருங்கிணைக்க முடிகிறதா என்கிற கேள்வி இருக்கிறது. இப்பொழுது சட்ட நுணுக்க அடிப்படையில் ஆட்சியில் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையில் அவர்களால் முன்போல கட்சியையும் ஒரு ஒருங்கிணைப்பாக வைத்திருக்க முடியவில்லை என்பதும் ராஜகண்ணப்பனுடைய இந்த பேட்டியின் மூலமாக வெளிப்படுகிறது. எனவே தான் அவர் வந்து இங்கே இருந்துகிட்டு இருக்கிறத விட அவர் நம்பகமான மாற்று என்று நினைக்கிற திமுக அணிக்கு சென்றிருக்கிறார். அவருக்கு ஆதரவாக பிரச்சாரத்திலும் ஈடுபட போவதாக சொல்லியிருக்கிறார். அவர் அந்த பிரச்சாரம் அந்த அணிக்கு நிச்சயமாக அவருடைய பிரச்சார திறன் இருக்குல்ல, அது வந்து அந்த அணிக்கு பயன்படும் என்று கூட நம்ம எதிர்பார்க்கலாம்.
அப்போ அதிமுகவில் இல்லாத உட்கட்சி ஜனநாயகம் திமுகவில் இருக்கிறது அப்படின்றது அவருடைய கணிப்பா இருக்கும்னு எடுத்துக்கலாமா?
அவர் அது அவருடைய கணிப்பு அவர்கிட்ட தான். அது இனிமே எதிர்காலத்தில் அவர் அதில் அவருக்கு என்னென்ன மாதிரியான பொறுப்புகளை தரப்போகிறார்கள், ஏன்னா இப்போ தான் அங்கே போயிருக்கிறாருங்கிற போது அது இனிமே அங்கே உள்ள விஷயங்களை அவர் எப்படி உள்வாங்கிக்கிறாரு, அந்த உட்கட்சி ஜனநாயகங்கிறத பற்றி இவருடைய புரிதல் என்ன அப்படிங்கிறதெல்லாம் போக போக தான் நமக்கு தெரியும்.
நிச்சயமாக சார். அடுத்த நிகழ்வா நம்ம பார்க்க போறது வந்து டெல்லி தீனதயாள் உபாத்யாயா மார்க்கில் வந்து பாஜக தலைமை அலுவலகம் இயங்கிட்டு இருக்கு. அங்க வந்து தேர்தல் நன்கொடையாக காசோலைகள் தினமும் குவிந்த வண்ணம் இருக்கு. அமித்ஷா பேர்லயும் வந்துட்டு இருக்கு, பிரதமர் மோடி அவர்கள் பேர்லயும் வந்து காசோலைகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வெளியாயிருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
அதாவது இந்த எலெக்ஷன் எலக்டோரல் பாண்டுன்னே ஒன்று அறிவித்தாங்க. அது எல்லாம் சொல்லப்போனால் இடதுசாரி கட்சிகள்லாம் அது மாதிரி ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள்லாம் அது அப்படி வேண்டாம், இது வந்து கட்சிகளுக்கு கார்ப்பரேட்டுகள் நன்கொடை கொடுக்குறாங்கல்ல, நன்கொடைங்கிற பேரில் கொடுக்குற லஞ்சம் அதை வந்து சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கிற ஏற்பாடாக இருக்கிறது, எனவே அது வேண்டியதில்லை என்று சொன்னார்கள். ஏன்னா ஏற்கனவே கட்சிகளுக்கு நன்கொடை கொடுத்தோடைய பெயர் பட்டியலை வெளியிட வேண்டும் என்றெல்லாம் இருக்கிறது. தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக நீங்கள் அதெல்லாம் பெற முடியுங்கிற ஏற்பாடெல்லாம் இருக்கிறது. ஆனால் என்னென்னா இப்போ இந்த பெயரை வெளிப்படுத்த வேண்டியதில்லை என்று இந்த பாண்டு மூலமாக இந்த நீங்கள் வந்து எனக்கு பல கோடி ரூபாய் என் கட்சிக்கு கொடுக்கலாம், ஆனால் உங்கள் பேரை நான் வெளிப்படுத்த வேண்டியதில்லை அப்படிங்கிறதெல்லாம் இந்த பாண்டில் உள்ள பாதுகாப்பான.
ஆமா, பல கோடி ரூபாய் அப்படின்னும் போது தான் நினைவுக்கு வருது. மார்ச் மாதத்தில் மட்டும் 70 முதல் 80 கோடி ரூபாய் வரை நிதி வந்திருக்கு.
ஆமாம், ஒரே மாதிரி.
அதாவது வெளியிடப்படாத தகவல் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியாயிருக்கு.
ஆமாம் ஆமாம். அப்போ வெளியிடப்படாத தகவல் உங்களுக்கு மட்டும்.
ஐ மீன் உறுதிப்படுத்தப்படாத தகவல்.
ஆமாம், அது ஏன்னா அது அவ்வளோ எளிதில் உறுதிப்படுத்த மாட்டார். ஏன்னா அடுத்த தேர்தலில் இறங்கிடுவாங்க. ஆனால் அவர்களுக்கு இருக்கிற ஒரு அதிகார பலம் இருக்குல்ல, அந்த அதிகார பலம் வேறு பலருக்கும் தேவைப்படுகிறது. குறிப்பாக அவர்களால் பலனடைந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தேவைப்படுகிறது. அந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் இப்படிப்பட்ட ஆளுங்கட்சிகளுக்கும் இருக்கிற தொடர்பு என்பதே இந்த பண அடிப்படையில் தான். நேரடியாக ஒரு திட்டத்திற்காகவோ இல்லை வேறு ஏதோ ஒரு சலுகைக்காகவோ பணம் கொடுக்க முடியாதென்றால் இந்த வழியில் கொடுப்பது, அதை வந்து முறைப்படுத்துவதாகவும், அதே நேரத்தில் அவங்களை காட்டி கொடுக்க வேண்டிய அவருடைய பெயர் வெளியே தெரியாமல் மறைப்பதாகவும் இந்த தேர்தல் பத்திரம் என்பது உருவாக்கியிருக்கிறார்கள். அதில் தான் இவர்களுக்கு அதிகமான அந்த நன்மை அதிகம் கிடைத்திருக்கு. அதற்கு அடுத்தபடியாக காங்கிரஸுக்கு ஓரளவு கிடைத்திருக்கிறது. மற்ற கட்சிகள்லாம் மிக மிக பின்தங்கி இருக்கின்றன என்று அந்த செய்தி கூறுகிறேன். எனவே இந்த ஒன்று எலக்டோரல் பாண்டு வந்தது சரி, அதை கொண்டு வந்துட்டீங்க. ஆனால் அதில் யார் பணம் கொடுத்தார்கள், எவ்வளவு கொடுத்தார்கள் என்பதையும் வெளிப்படுத்துகிற ஒரு சட்ட விதி மாற்றம் கண்டிப்பாக தேவை, நிச்சயமாக.
டிரான்ஸ்பரன்சி நிச்சயமா இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க சார். அதே நேரத்தில் இந்த நன்கொடை அதிகரித்ததனுடைய காரணம் என்ன அப்படின்றத வந்து போட்டிருக்காங்க. என்னன்னா பாகிஸ்தானுக்கு எதிராக மோடி பேசி வருவது கூட காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது வந்து இப்போ இந்த செய்தி
அதாவது வந்து இந்த பாலக்கோட்டில் இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்தியதனுடைய காரணமாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அல்ல, அது ஒரு விதமான பிரச்சார தந்திரமாகத்தான் நான் பார்க்குறேன். ஏன்னா புல்வாமா தாக்குதலையும் சரி, அதற்கு பிறகு இந்திய இராணுவம் இந்திய படையினர் நடத்திய நடவடிக்கையிலும் சரி, அதை யாரும் விமர்சிக்கலை. அது தேவை என்று கூட ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அதை பூரா தேர்தல் ஆதாயத்துக்கு பயன்படுத்துகிற அந்த ஒரு மலிவான உத்தியை மத்திய ஆளுங்கட்சி பாஜக கடைபிடிக்கிறது. அவருடைய தலைவர்களெல்லாம் திரும்ப திரும்ப அதை பற்றி பேசுவது என்பதும், தங்களால் தான் இது சாத்தியமானது என்று சொல்வதும், ஒரு நாட்டின் வெற்றியாக சொல்லாமல், தேசத்தின் வெற்றியாக சொல்லாமல் தங்களுடைய கட்சியினுடைய வெற்றியாக அதை முன்வைப்பதும் வந்து ஒரு மலிவான தேர்தல் தந்திரம். அதற்கு எடுத்து கொடுப்பது போல இப்படிப்பட்ட செய்திகளையும் கூட கட்டிவிடுகிறார்கள் என்று நான் பார்க்கிறேன்.
நிச்சயமாக சார். என்றைக்கு வந்து பாரதிய ஜனதா தள கட்சி ஆட்சிக்கு வந்ததோ அன்றையிலிருந்தே வந்து பிரதமர் வந்து அடுத்த தேர்தலுக்கான பரப்புரையாக தான் தன்னுடைய பேச்சுக்களை வந்து மக்கள் மத்தியில பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அவர் எல்லா நேரங்களிலும்
ஏன்னா இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, இது அனைத்துமே வந்து மக்களுக்கான பரப்புரை தான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ பேசுவது அனைத்துமே தேர்தலுக்கான அடுத்த பரப்புரையாக மட்டுமே இருக்கும் பொழுது தான் என்ன செஞ்சோம் அப்படின்றத ஏன் மக்களுக்கு வெளிப்படுத்த மறுக்கிறார்?
அவர் தாங்கள் என்ன செய்தோம் என்று சொல்வதை விட எதிர்க்கட்சிகளை எந்த அளவிற்கு மலினப்படுத்த முடியுமோ அந்த வேலையை செய்து கொண்டே இருக்கிறார். உதாரணமாக எதிர்க்கட்சிகள் யாருமே, எதிர்க்கட்சி தலைவர்கள் யாருமே இராணுவத்தை குறை சொல்லவே இல்லை. ஆனால் இப்போ நேற்று கூட பிரதமர் என்ன பேசியிருக்கிறார் என்றால், இராணுவத்தை இழிவுபடுத்துவதா என்று. யார் இராணுவத்தையும் இராணுவ நடவடிக்கைகளையும் இவர்கள் மலிவான முறையில் பயன்படுத்துவதைத்தான் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர இராணுவ நடவடிக்கைகளை யாரும் விமர்சிக்கவில்லை. அதே நேரத்தில் அந்த பாலக்கோட்டில் நடந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் உண்மையிலேயே என்ன நடந்துச்சு, உலக அளவில் எல்லா பத்திரிகைகளும் அது பற்றி சந்தேகம் தெரிவித்திருக்கிற போது அந்த உண்மையிலே வெளியே சொல்லுங்கள் என்று கேட்பது எப்படி இராணுவத்தை கொச்சைப்படுத்துவதாகும்? ஆனால் வேண்டுமென்றே அதை எதிர்க்கட்சிகளை கொச்சைப்படுத்துவதாக திசை திருப்பது, தன் பெயருக்கு பின்னால் சவுகிதார் என்று போட்டு அதன் மூலமாக ஏதோ காவலர்களெல்லாம் தான் கௌரவப்படுத்தி விட்டதாக ஒரு சித்திரத்தை ஏற்படுத்துவது, உடனே பாஜக தலைவர்கள் அத்தனை பேரும் தங்கள் பெயருக்கு முன்னால் சவுகிதார் என்று போட்டுக்கொள்வது என்ற இப்படிப்பட்ட நாடகங்கள் மூலமாக மீண்டும் ஜனநாயகத்தை தான் இவர்கள் கேலிக்குரிய பொருளாக மாற்றுகிறார்கள். அதை ஆனால் மக்கள் முன்போல கிடையாது, அவர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்களும் இதையெல்லாம் கவனிக்கிறார்கள். இந்த அரசியல் ரீதியாக நடக்கிற விவாதங்களெல்லாம் அவர் பின்பற்றுகிறார்கள். எனவே இது தேர்தல் உத்திக்காகத்தான் இதையெல்லாம் செய்கிறார் என்பதையும் மக்கள் புரிந்து கொள்வார்கள். எனவே சரியான பாடத்தை அவர்கள் கற்பிப்பார்கள்.
நேற்றைக்கு கூட ஒரு மீம்ஸ் வந்திருந்தது. என்னன்னா, உங்களுக்கு நன்கொடை வரும் காசோலைகளை பத்திரப்படுத்துங்கள், ரஃபேல் ஆவணங்களை பத்திரப்படுத்த மறந்து விட்டீர்களா அப்படின்ற மாதிரி ஒரு மீம்ஸும் வந்திருந்தது.
அதான் சொல்கிறேன், ரஃபேல் ஆவணம் திருடு போய் விட்டது என்று கூட உச்ச நீதிமன்றத்திலே வந்து சொன்னார்கள். அப்புறம் மறுநாள் வந்து திருடு போகலை, அது வந்து ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதைத்தான் வந்து பத்திரிகைகள் எடுத்து வெளிப்படுத்துகிறாங்கன்னு சொன்னாங்க. ஏதோ ஒரு வகையில் அதை பாதுகாக்க தவறினார்கள். இவரால் ஒரு ஆவணத்தையும் பாதுகாக்க முடியவில்லை, சிஆர்பிஎஃப் வீரர்களையும் பாதுகாக்க முடியவில்லை. தேசம் இவர்களின் கையில் பாதுகாப்பாக இருக்குமா என்கிற கேள்வியையும் எதிர்க்கட்சிகள் கிளப்புகிறார்கள். அதையும் மக்கள் அந்த கேள்வியும் உள்வாங்கி கொண்டு தான் இந்த தேர்தலை அணுகுவார்கள்.
நிச்சயமாக சார். அடுத்த நிகழ்வாக நம்ம பார்க்க போகிறது வந்து திமுகவிற்கு அறிவு என்பதே இல்லை, சேது சமுத்திர திட்ட விவகாரம் உச்ச நீதிமன்றத்தால் மூடப்பட்டுள்ளது, ஸ்டாலினை கைது செய்ய வைத்திருப்பேன் அப்படின்னு வந்து இவர் சொல்லியிருக்காரு, சுப்பிரமணிய சுவாமி சொல்லியிருக்காரு.
சுப்பிரமணிய சாமி சார். ஆமாம், அதாவது சுப்பிரமணிய சாமிக்கு எந்த அளவிற்கு மனதில் ஒரு அருவருப்பான அரசியல் என்பவர் மனதில் ஒட்டி இருக்கிறது என்பதுதான் அது காட்டுகிறது. ஏன்னா இதை சேது சமுத்திர திட்டம் அது சரியானதா இல்லையா என்பது விவாதத்துக்குரியது. அதை ரெண்டு கோணத்தில் எதிர்த்தவர்கள் இருக்கிறார்கள். ஒன்று, சுற்றுச்சூழல் இயற்கை சமநிலை என்ற கோணத்தில் அந்த சேது சமுத்திர திட்டம் தேவையில்லை, அது வந்து அந்த பகுதியினுடைய கடல் வளத்தை பாதிக்கும் என்று கோணத்தில் இயற்கை பாதுகாவலர்கள், இயற்கை உரிமை, இயற்கை நலன்களுக்காக நிற்கிறவர்கள் வாதாடினார். அது ஒரு பக்கம், அது ஏற்கத்தக்கது. ஆனால் இன்னொரு பக்கத்தில் நம்பிக்கையின் அடிப்படையில் அது ஏதோ ஒரு காலத்தில் ராமர் போட்ட பாலம், அதை இடிக்க அனுமதிக்க மாட்டோம், நம்பிக்கையிலே கேள்வி கேட்காதீர்கள் என்றெல்லாம் அது வந்து அது மத உணர்வுகளாக மாற்றி அதன் மூலமாக அதற்கு தடை விதிக்கிற வேலையும் நடந்தது. ஆனால் ஒட்டுமொத்தத்தில் பிஜேபி ஆட்சி வந்ததுக்கு பிறகு அந்த திட்டம் அதற்காக போடப்பட்ட மணல் கடலோடு கரைந்துவிட செய்யப்பட்டது என்பது தெரிந்த விஷயம். இப்பொழுது மீண்டும் அந்த திட்டத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றும் என்று சொல்கிற போது இவரால் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் மீண்டும் ஒரு இந்த மலிவான உணர்வுகளை கிளறுகிற வகையில் எனக்கு வந்து அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மட்டும் எனக்கு கிளியரன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா இவரை நான் அரெஸ்ட் பண்ண வச்சிருப்பேன்னு சொல்கிறது என்பதெல்லாம் ரொம்ப மலிவான அவருடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை காட்டுவதாகத்தான் இருக்கிறது.
நான் இவரை கைது பண்ணியிருப்பேன். நிச்சயமாக சார். இன்றைய Achum Asalum நிகழ்ச்சியில் விருந்தினராக வந்தமைக்காக நன்றி.
நல்லா.
Achum Asalum நிகழ்ச்சி நிறைவுறுகிறது. வணக்கம்.